காற்று காதல் போல உலகெங்கும் வீற்றிருக்கும் homo சாப்பிய தமிழர்கள் மற்றும் Golmaal தமிழின் ரசிகர்கள் அனைவருக்கும் ஜேகேவின் மாலை வணக்கங்கள்.
The next player up is going to be Pathum Nissanka from Sri Lanka. His caps were capped batter. Uncapped star, it's seventy-five lakh again it's seventy-five lakhs K R have a bid.
IPL அப்படின்னாலே அது வந்து ஒரு Deepavali, ஒரு Pongal, ஒரு Christmas, ஒரு ரம்ஜான் மாதிரி இந்தியாவின் ஒரு உலகத்தின் திருவிழா ஆக வந்து ஆயிட்டு.
N R I have L T Curry and K K R with D I two. seventy-five lakhs with an uncapped. Any players coming in ahead of Delhi at seventy-five lakhs the bid is Kolkata and for eighteen Delhi.
முன்னாடி வேர்ல்டு கப்புக்கு தான் அந்த ஒரு ஹைப் இருக்கும். இப்போ வந்து World cup நாலு வருஷத்துக்கு ஒன் one time தான் வருது அப்படின்ட்டு தான் T twenty world cup ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒன் டைம் கொண்டு வந்தானுங்க.
eighteen Delhi. Delhi Capitals at eighty lakhs. Kolkata eighty-five Kolkata and ninety lakhs Delhi.
அதையும் பிரேக் பண்ணி ஐபிஎல் வருஷம் வருஷம் கொண்டு வந்ததுனால ஒரு மிகப்பெரிய வருமானம் யாருக்கு அப்படின்னா
ninety lakhs Delhi. ninety-five lakhs in Kolkata. One crore say Delhi.
நம்மளோட
One crore ten for K K R.
இந்திய அணி தான், முக்கியமா பிசிசிஐ நிர்வாகத்துக்கு.
One crore twenty D C.
வணக்கம். Hi hi Hasini.
One crore twenty, one crore thirty K K R, one crore forty Delhi.
Pathum Nissanka, Aha பிட்டு எகிற போகுது.
One crore fifty K K R, one crore sixty.
Nissanka சம ஃபார்ம்ல இருக்கான், ஸ்ரீலங்கன் பிளேயர்.
One crore seventy K K R, one crore eighty Delhi.
Nissanka இந்தியாவா Sri Lanka இல்லையா?
One crore ninety K K R, two crore is Delhi. Two crore twenty K K R, two crore forty Delhi.
சாமக்கோடங்கி தொடங்கி நிசம் பத் பத்தும் நிசங்காவை நித்தும் பசங்கா அப்படின்னு சொல்லிட்டேன்.
Two crore fifty K K R, two crore eighty Delhi.
அடிப்படை விலையே எழுபத்தஞ்சு லட்சம், ரெண்டு கோடி. யார் போற?
Three crore for the Knight Riders.
Night ரைடர்ஸும் டெல்லியும் மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க. ஓடு மூணு கோடி.
Three twenty.
ஆஹ் Jeena தம்மாள், ஜீனா தம்மாள் அண்ணே நான் தான் ஃபர்ஸ்ட்.
Delhi Capitals at three twenty.
வணக்கம் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Golmaal தமிழின் IPL ஏலத்தின் நேரலை.
Three forty, say K K R. Three fifty, say Delhi Capitals.
நேரலைன்னு சொல்ல முடியாது, அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இவனுங்க Jaya டிவில படம் போட்டா ஒரு மணிக்கு போட்ட படம் ஏழு மணி வரைக்கும் போகும், விளம்பரம் விட்டு விட்டு.
Three sixty.
அந்த மாதிரி தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு.
Three eighty, K K R.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே நீ முழங்கு, எங்கள் தலைவர் என்றோ மாண்டார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டோம்.
Four crore
இந்த பாட்டுலாம் அஞ்சு வருஷம் முன்னாடி ட்ரெண்ட்ல இருந்துச்சு, அதுக்குள்ள அஞ்சு வருஷம் ஆயிருச்சு.
K K R bids.
நாலு கோடி.
Delhi Capitals at four crore. Kolkata takes a minute.
கொல்கத்தாவும் மும்பை இந்தியன்ஸும். ஹெலன் சித்ரா ஹாய், வணக்கம் வணக்கம்.
Four crore, the last four minutes show. With the Delhi Capitals at four. K K R
இந்த இந்த ஆக்ஷன்ல சூப்பர் ஸ்டார்ஸ் யாருமே பெருசா இல்ல. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கேமரூன் கிரீன் தான். ஆனா கேமரூன் கிரீன் ஒன்னும் அவ்வளோ கேம் சேஞ்சர் கிடையாதுடா. வெளிநாட்டு பிளேயரை பொறுத்த வரைக்கும் பொலார்டு இருந்தான்ல அந்த காலத்துல, அந்த காலத்துல பொலார்டு ஆடின டைம்ல அவன் வந்து கேம் சேஞ்சர். அவன் இருந்தது எல்லா டைமும் மும்பை அடிச்சிருக்கு கப்பு. அப்புறம் சுனில் நாராயண் ஒரு ஃபாரின் பிளேயரு, எக்ஸ்ட்ரா நிறையான ஃபாரின் பிளேயரு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் பெருசா இப்ப யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது ஃபாரின்ல நம்ம இந்தியன் பிளேயர்ஸே இருக்கானுங்க சூப்பரா.
That's for you at four crore.
Delhi நிசங்காவை புடிச்சு வச்சிருக்கானுங்க. டெல்லி வந்து வருஷம் வருஷம் நல்ல டீமா தான் இருக்கும். ஆனா ஒன்னும் நடக்காது. எல்எஸ்ஜி அப்படிதான். ஆனா இந்த டைம் மும்பை வந்து கொஞ்சம் மிரட்டலான டீமா இருக்கு. மும்பை வந்து ஒரு Australian team. Where is Sam அண்ணா? சாம்
Seventy-five lakh, please. At seventy-five lakh,
சாம் அண்ணா வந்து அவரு எங்க ரூமை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாரு. நான் இப்ப சென்னையிலே இல்ல. அதை தவிர்த்து அவர் பிஸி ஆயிட்டார். ஆதித்யா டிவியில் நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
seventy-five lakh K K Anybody else coming in ahead?
ராகுல் Tripathi பாவம். ப்ரோ என்னைய ஞாபகம் இருக்கா?
At
முகமது இசாம்.
the bid is with the Kolkata Knight Riders.
Oxford School Chidambaram நீயா?
If everybody else is completely sure, for Kolkata,
Cameron கிரீனுக்கு Y Anna CSK எடுக்கல? Your point. Cameron கிரீனும் ஜாமி ஓவர்டனும் ஒரே தான், ஒரே பிளேயர், அதாவது ஒரே லெவல்ல இருக்க பிளேயர்னு அவனுக்கு நினைக்கிறானுங்க போல.
seventy-five.
ராகுல் திரிபாதியை யாரா வாங்கியிருக்குது? கேகேஆரா?
Our next player up seventy-nine.
KKR என்ன எல்லாரையும் வாங்கிட்டு இருக்கானுங்க.
This is Sean Abbott,
சிஎஸ்கேல இருந்து Pathirana வாங்கினாங்க, திரிபாதியை வாங்குறானுங்க.
Australia.
இந்த வருஷம் ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி.
Two crore, please, for Sean Abbott.
அதாவது இந்த பிளேயர்ஸ வச்சு பார்த்தா ah கேகேஆருக்கும் மும்பைக்கும் தான் போல.
At two crore, do I have an opening bid at two crore? At two crore, do I have anybody coming in at all? At two crore for Sean Abbott. At two crore, then no bids coming in, no paddles going up, and the player will then remain unsold.
Mohammed இசானே Bro why late? லேட்லாம் இல்லையே, இடையில ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் விட்டுருந்தானுங்க, அதுக்கு தான் போயிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடியே ஒரு லைவ் இருக்கு பாரு.
Will be our next player. This is Michael Bracewell, the all-rounder from New Zealand.
Sean Abbott விற்கலையா? என்னடா ஒரே குழப்பமா இருக்கு. இல்லாட்டியும் காசு இல்லையா? எதுக்கு வாங்கல? நல்லா ஓரளவுக்கு இந்த டைம் எனக்கு தெரிஞ்சு Indian players தான் எல்லாரும் வாங்குறானுங்க, அன்கேப்டு பிளேயர்ஸை.
Let's open here at two crore, please. At two crore, do I have a bid anywhere in the room? At two crore for the New Zealand all-rounder. Anybody coming in? All done. No bids. Last chance.
என்னடா பிரேஸ்வெல் எடுக்க மாட்டீங்க? பிரேஸ்வெல் நல்ல பிளேயரா, எடுங்கடா.
Pass.
உங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இது என்ன மைண்ட் செட்ல எடுக்கிறானுங்கன்னு. பிரேஸ்வெல் நல்ல பிளேயர் தான்.
eighty-one will be our next player.
பிரேஸ்வெல்லாம் சிஎஸ்கே எடுப்பாங்கன்னு நினைச்சேன்.
This is Ben Dwarshuis from Australia, the all-rounder.
CSK bowling நல்லா இருக்கு, Batting சுத்தமா இல்ல. மும்பை இந்தியன்ஸ் செம வெயிட்டா இருக்காங்கடா.
Opening bid of one crore, please. Opening bid of one crore here to start with.
ah Mumbai Quinton de Kock back to
If anybody would like to come in at one crore, do I have a bid in the room? At one crore, anybody coming in at all?
இந்த டைம் குவாலிஃபயரா? குவாலிஃபயருக்கு போ, குவாலிஃபயருக்கு துவா டுவார்ஃபஸ், உன் பேரு டுவார்ஃபஸ்.
For the Australian, all through then, no bids. And the player then shall.
CSK போவாங்களே ஆஸ்திரேலியாக்காரனாலே. Bro put auction two thousand twenty six troll please.
Number eighty-three will be next. This is Jason Holder from the West Indies, the all-rounder from the West Indies.
விக்கல. வந்துட்டான்டா Jason Holder. Jason Holder எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போமா?
Hold at two crore, please, for Jason Holder.
CSK கிட்ட இன்னும் ஒரு பத்து கோடி இருக்கு.
At two crore, do we have any interest from the At two?
பத்தா முப்பது கோடி பதினாலு கோடி இருக்கு.
Thank you, C S K. At two crore, I have the Chennai Super Kings coming in. Anybody else coming in ahead of Chennai?
Jason Holder ஆரம்ப விலை இரண்டு கோடி.
Crore then to the Super Kings, if everybody else is completely sure.
Bro action போயிட்டு இருக்கு ப்ரோ இப்போ.
That is two crore twenty, thank you.
ஆமா அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
two crore twenty is bid with the Titans now.
ஆ ஆமா போயிட்டு இருக்குடா இப்போ.
At two crore twenty, two forty goes back to C S K.
நான் பார்த்த வரைக்கும் எவன் எப்படி போனா என்ன, ரேட்டை மட்டும் ஏத்தி விடுறதுக்காகவே ஒரு டீம் இருக்கு.
With C S K.
அதுதான் வந்து Sunrisers Hyderabad.
Take a minute.
Two crore sixty, thank you. two sixty now is with the Gujarat Titans. two eighty goes straight back to the Super Kings at two crore eighty. Three crores up front with the Titans at three. three twenty for C S K.
Smith இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். இவனுங்க இந்த டைம் என்ன, போன டைம் வெறும் லாட் வச்சானுங்களா, இந்த டைம் வந்து uncapped bowlers, uncapped wicket keeper, அப்புறம் Capped wicket keeper, அந்த மாதிரி Section பிரிச்சுக்கிட்டு அதுல லாட் வச்சு சூஸ் பண்றானுங்க.
three twenty. three forty. Thank you, sir. Gujarat Titans with three forty. three sixty. Super Kings comes straight back. three eighty for the Titans.
இது எழுபத்தி மூணோ எழுபத்தி நாலாவது நம்பரோ போயிட்டு இருக்கு பிளேயர்.
Four crore for the Super Kings.
Smith எவ்வளோன்னு தெரியலையே. சிஎஸ்கே கிட்ட பதிமூணு கோடி தான் இருக்கு.
At four crore.
Jason holder ரேட்டை ஏத்தி விடுறதுக்காக SRH இப்போ வருவானுங்க உள்ள.
Anybody Yes, take a minute. The Titans think.
இந்த டீம் மெம்பர்ஸை வச்சுக்கிட்டு இந்த டைம் சிஎஸ்கே குவாலிஃபைட் ஆகுமானா your point. பேட்டிங்கே இல்லடா.
Four crore, four twenty.
Sanju Samson, Ruturaj Gaikwad out ஆயிட்டானுங்கன்னா அடுத்து மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படியே படுத்துரும் Team.
Thank you, sir. Titans at forty. C S K comes right back at four forty.
Dewald Brevis ஏதாச்சும் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் தான் அவனால அடிக்க முடியும். அதிரடியே பிளேயரு. அவன் வந்து டீமை காப்பாற்ற முடியாதுல்ல. எப்படின்னா ஒரு சுரேஷ் ரெய்னா மாதிரி ஒரு Player, இல்ல அப்படின்னா Ajinkya Rahane, Uthappa மாதிரி கொஞ்சம் முப்பது run சேர்க்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் வேணும்.
four forty. Thank you, four crore sixty for the Titans. At four crore sixty, four eighty, C S K is back. At four, five crore it is. Gujarat five crore now at five crore for Jason Holder.
பவுலிங்லாம் okay தான், பவுலிங்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா யங் பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்திருக்கானுங்க சிஎஸ்கே. எப்படியும் அவனுங்களை உள்ள இறக்க மாட்டானுங்களே, அதான் பிரச்சனை.
Check. C S K is removed. five twenty, thank you.
Dhoni என்ன நம்ம வந்து முப்பது ரன்னுக்கு மேல எதிர்பார்க்க முடியாது, சரியா?
five crore twenty. five crore forty with the Gujarat Titans.
Gujarat Titans Jason ஹோல்டரை விடுற மாதிரி தெரியலையே, எதுக்குன்னு தெரியல.
five forty. Titans think, yeah, take a minute.
அவன் Kashi தாத்தா என்ன கடுப்புல தான் தெரியல.
five forty with the Titans.
போ, ஜடேஜாவை விட்டதே பெரிய தப்பு தான்.
C S K comes straight sixty.
அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா பதினாலு கோடிக்கு அந்த பிளேயர் வாங்கியிருக்காங்க.
five sixty. five fifty for the Titans.
லிவிங் ஸ்டோன் அன்சோல்டு ப்ரோ. ஆமா, நான் லிவிங் லிவிங் ஸ்டோன்லாம் இவன் எடுப்பான்.
five eighty for the Titans.
CSK எடுத்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
six crore for the Super Kings.
நான் இப்போ சொன்ன இந்த ஸ்பாட்டை ஃபில் பண்றதுக்கு நல்ல player லிவிங்ஸ்டனு.
six fifty Gujarat.
ஆனா ஃபாரின் பிளேயர் நிறைய பேர் இருக்கானுங்க சிஎஸ்கேல. இந்தியன் பிளேயர் யாராச்சும் ஒருத்தர் வேணும். எப்படின்னா அவன் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகாத பிளேயரா இருக்கணும். ஆனா அவன் வந்து ரன் அடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கணும். எப்படின்னா நம்ம அம்பத்தி ராயுடு மாதிரி.
Chennai Kings.
பத்து கோடி வரைக்கும் ஜேசன் ஹோல்டர் போவான் போல. ஆறு புள்ளி ரெண்டு கோடிக்கு வந்து நிக்குது இப்போ.
Yeah, we're ready. six crore twenty. six forty. Thank you, sir. Chennai Super Kings at six forty. six sixty. Say the Titans.
Mumbai எதுக்குடா பேராசைப்படுறீங்க? மும்பை ஆல்ரெடி செம்ம ஸ்ட்ராங்கான டீம் வச்சிருக்கானுங்க Mumbai.
six eighty.
Hardik Pandya, Quinton de Kock, Rohit Sharma, Bumrah, Tilak Varma, இதை வச்சு கப்பே அடிக்கலாம் அந்த நாலு பேரை வச்சு.
Seven crore with the Gujarat Titans at seven crore.
இதுக்கு மேல எதுக்கு மும்பைக்கு பிளேயர்ஸ்? தோனி இந்த டைம் கப் அடிச்சு ரிட்டையர்மெண்ட் பண்ணா எப்படி இருக்கும்?
Okay, seven crore.
எனக்கு தெரிஞ்சு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். போன வருஷம் இந்த வருஷம் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்து ஒரு பெரிய loss.
At seven crore then C S K with the Titans.
Tamil star ஸ்போர்ட்ஸுக்கும் GolMaal தமிழுக்கும் சிஎஸ்கேக்கும் தோனி fans எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்.
With the Gujarat Titans. Anybody else coming in?
ஏழு கோடிக்கு குஜராத்தா?
Seven crore then Jason Holder is with the Gujarat Titans and I sell. Last chance if anybody else wants to come in.
All through then and selling to the Gujarat Titans at seven crore. Up front for you at seven.
என்னடா இது ட்விஸ்ட்? ஏழு கோடிக்கு ஜேசன் ஹோல்டர் வாங்கியிருக்கானுங்க குஜராத்.
நல்ல ஒரு பிட்டிங் வித் சிஎஸ்கே. கடைசியில ஜிடிக்கு போயிருக்காரு.
eighty-eight will be next.
ஒரு brilliant allrounder.
Daryl Mitchell from New Zealand, the all-rounder.
வாடா வாடா, அட்லீஸ்ட் இவனாச்சும் எடுங்கடா. டேரல் மிச்சர் நல்ல பிளேயர் தான். சிஎஸ்கே எடுத்தாலுமே ஓகே தான். ஒரு பேட்டிங் ஆடுறதுக்கு ஆள் வேணும்.
Do I have an opening bid of two crore anywhere?
போன வருஷம் எல்லா பிளேயரும் நல்லா ஆடின மாதிரி மத்த எல்லாரும் திட்டினாங்க. போன வருஷம் ருத்துராஜ் கெய்க்வாடு, பிரேவிஸ் தவிர எவனுமே ஆடலையடா ஒழுங்கா.
Fair warning, no bids. The player will pass.
Daryl Mitchell அன்சோல்டா? என்ன bro L S G fast bowling playing eleven make பண்ண ட்ரை பண்றேன்.
Number eighty-six. This is Dasun Shanaka from Sri Lanka.
யார் யார் எடுத்திருக்கானுங்க இன்னும் பார்க்கலையே, பாப்போமா?
And let's open at seventy-five lakh, please, for the all-rounder.
ஷனாஹா ஷானகா
At seventy-five lakh for the all-rounder from Sri Lanka. Do I have a bid anywhere at all? Anyone coming in for the Sri Lankan player? All done. No bids. The player shall pass.
எந்த டீம்ல யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்காங்க? C S K.
We move on to number eighty-seven. This is Matthew Short from Australia.
Urvil Patel, Ayush Mhatre, அதுக்கப்புறம் இந்த வீருன்னு இன்னைக்கு ஒருத்தனை எடுத்திருக்கானுங்க, Karthik Sharma.
Matthew Short. And one crore fifty, please.
எப்படியா எனக்கு வாய்ப்பு கிடைக்க போறது இல்ல.
One crore fifty to open the bid at one crore fifty.
Matthew Short, Matthew Short
Do I have anybody coming in at all? Thank you, C S K. one crore fifty is bid.
Australian player தானே?
one crore fifty, C S K's bid. Anybody else coming in ahead of them? At one crore fifty then with the Chennai Super Kings and selling all done to the Chennai Super Kings at one crore and fifty lakh. C S K, that is yours.
போடு Matthew Short ஒன்றரை கோடிக்கு வாங்கிட்டானுங்க.
one crore fifty.
நல்ல பிளேயர் தான்டா, எதுக்குற எவ்வளவு வாங்காம இருக்கீங்க?
மேத்யூ ஷார்ட் பிரில்லியண்டான ஒரு allrounder அவரு.
Number eighty-eight is Tom Banton, the wicketkeeper.
பாத்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காங்க C S K.
And let's open at two crore, please, for Tom Banton at two crore.
Bro ஃப்ரீயா எதுல ப்ரோ Action live பார்க்கலாம்?
At two crore, please, Chennai. Teams interested in the wicketkeeper.
ஃப்ரீயாவா? நான் டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
All done. No bids.
Short Australia player, நான் அதான் சொல்றேன்.
And the player
நல்ல பிளேயர் தான். அவனே அவனை எவனுமே எடுக்கல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. எதுவும் விற்கவில்லை, யாருன்னே தெரியலையே.
pass. Number eighty-nine will be next. This is Jordan Cox from England.
பேரு தான் short, ஆனா வந்து ஒரு லாங் டைம் இம்பாக்ட் கொடுக்கணும்.
Australian wicketkeeper Jordan Cox from England. And seventy-five lakh, please, to open at seventy-five lakh.
Jordan Cox,
seventy-five lakh for Jordan Cox. Do I have a team coming in at all? Opening bid, seventy-five lakh. Anywhere at all? No bid, no interest. We shall then pass the player.
Jordan Cox யாருன்னே தெரியலையே.
Pass.
Hi hi, வணக்கம் வணக்கம்.
We move on to number ninety-one. This is Josh Inglis, Australia, wicketkeeper.
ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? என்ன question கேட்கறது?
Here we go. And let's open at two crore, please. At two crore for the Australian wicketkeeper. Any interest at all? Any team coming in? Any paddle raised? All through. Last chance then for the Australian. And we shall pass. Pass.